கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம், சமாதானத்தை கூறுகிறோம். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதத்தின் புஸ்தகம் பதினோராவது சங்கீதம் ஏழாவது வசனம். கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார், அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தர் நீதி உள்ளவராம். அல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நீதியுள்ளவர். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நீதியுள்ளவர், ஆகவே அவர் நீதியின் மேல் பிரியப்படுகிற தேவன். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நீதியுள்ளவர், ஆகவே அவர் நீதியின் மேல் பிரியப்படுகிற தேவன். கர்த்தரை ஆராதிக்கிற நாம் நீதி உள்ளவர்களாக வாழ வேண்டும். நீதியின் மேல் பிரியப்படுகிறவர்களாக வாழ வேண்டும். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் நீதி உள்ளவர், அவர் நீதியின் மேல் பிரியப்படுகிற தேவன். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாமும் நீதியுள்ள வாழ்க்கை வாழ ஒப்பு கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கையில் தேவ நீதியை முக்கியப்படுத்துவோம். வேதத்தில் எழுதி வைத்திருக்கிற வேத வசனத்தின்படியான எல்லா நீதிகளையும் நம்முடைய வாழ்க்கையில நாம் முக்கியப்படுத்துவோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நீதியுள்ளவர். நாம் ஆராதிக்கிற கர்த்தர் நீதியுள்ளவர். நாம் தொழுது கொள்ளுகிற கர்த்தர் நீதியுள்ளவர். நாம் சேவிக்கிற கர்த்தர் நீதியுள்ளவர். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில் தேவ நீதியை முக்கியப்படுத்துவோம். தேவ நீதியை மகா முக்கியப்படுத்துவோம். நீதியின் மேல் பிரியப்படுவோம். தேவனுடைய நீதியின் மேல் நாம் பிரியப்பட வேண்டும். அவர் நீதியின் மேல் பிரியப்படுகிற தேவன். அவர் நீதி உள்ள தேவன், நீதியின் மேல் பிரியப்படுகிற தேவன். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நீதி உள்ளவர்களாக, நீதியின் மேல் பிரியப்படுகிறவர்களாக நாம் வாழும்போது தேவனுடைய பார்வையில் நாம் செம்மையானவர்களாக காணப்படுகிறோம். அல்லேலூயா. செம்மையானவர்களாக காணப்படுகிறோம். தேவனுடைய நீதியை நிறைவேற்ற வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமான்களை கர்த்தர் அநேக ஆசீர்வாதத்தினால் நிரப்புகிற தேவனாயிருக்கிறார். நீதிமான்களுக்கென்று வேதத்தில் அநேக நன்மைகளை எழுதி வைத்திருக்கிறார். அநேக நன்மைகளை உரைத்து வைத்திருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் தேவனுடைய நீதியை நம்முடைய வாழ்க்கையில மகா முக்கியப்படுத்தி வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவனுடைய வாழ் வார்த்தையின்படி அவருடைய நீதியை நம்முடைய வாழ்க்கையில முக்கியப்படுத்தி அவருடைய நீதியின்படி வாழும்போது கர்த்தர் அவருடைய பார்வையில் நம்மை செம்மையானவர்களாக மாற்றுகிறார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார். அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. கர்த்தருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. கர்த்தருடைய முகம் செம்மையானவர்களை நோக்கி இருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் நம்முடைய வாழ்க்கையில் நீதியை முக்கியப்படுத்துவோம். நீதியின் மேல் பிரியப்படுவோம். நீதியின்படி நடப்போம். தேவனுடைய பார்வையில் நாம் செம்மையானவர்களாக காணப்பட முடியும். தேவனுடைய பார்வையில் நாம் செம்மையானவர்களாக மாறிவிட முடியும். அல்லேலூயா. நாம் தேவனுடைய நீதியை முக்கியப்படுத்தி தேவனுடைய நீதியை பிரியப்பட்டு பிரியத்தோடு அந்த நீதியின் வழியில் நடக்கும்போது, பிரியத்தோடு அந்த நீதியை நம்முடைய வாழ்க்கையில கை கொள்ளும் போது நாம் தேவனுடைய பார்வையில் செம்மையானவர்களாக காணப்படுகிறோம். செம்மையானவர்கள், செம்மையானவனை கர்த்தருடைய முகம் நோக்கி இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய நீதியை முக்கியப்படுத்துவோம். அவருடைய நீதியின் மேல் பிரியப்படுவோம். அவருடைய நீதியை நம்முடைய வாழ்க்கையில முக்கியப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை செம்மையானவர்களாய் மாற்றி அவருடைய முகம் நம்மை நோக்கி இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் உம்முடைய நீதியை முக்கியப்படுத்துகிற கிருபையை தார். நீ நீதி உள்ள தேவன், நீதியின் மேல் பிரியப்படுகிற தேவன். நாங்களும் நீதி உள்ள பிள்ளைகளாக வாழ கிருபை செய்யும். உம்முடைய நீதியின் மேல் பிரியமாய் நடக்க கிருபை செய்யும். கர்த்தாவே, நாங்கள் செம்மையானவர்களாய் மாறி உம்முடைய முகம் எங்களையே நோக்கி இருக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் ஏற்றுக்கொள்ளும். எல்லா வித நன்மைகளினால் நிரப்பி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise Lord, praise Lord, praise.